நிலா நம்ம சோழனை விட்டு பிரிஞ்சிட்டாங்கப்பா, ரொம்ப சோகமா இருக்கு. ஸோ எப்படி இவங்க மறுபடியும் சேர போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். நிலா ரொம்ப நேரமா நான் அப்பாவை பார்க்கணும், என்ன ஒரு வாட்டியாவது பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கிட்டே அவங்க அம்மா கிட்டே ரொம்ப நேரம் கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா அவங்க ஒத்துக்கவே முடியாது, நீ அவங்களை பார்க்கவே கூடாது, நீ அவங்களை பார்த்தாலே அது பாவண்டி, உன்னால தான் அந்த நிலைமையில கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும் வந்து பயங்கரமா திட்டுறாங்க நிலாவை. நிலாவோட அண்ணி வந்து ஒரு பிளான் பண்றாங்க, எப்படியாவது நிலாவை நம்ம கூட வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நீ எங்க வீட்டில் போய் இரு நிலா, எங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன், நீ அதுக்கப்புறமா வந்து உங்க அப்பா சரியானதுக்கப்புறம் நான் உன்னை கண்டிப்பா பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அவங்க உடனே சோழன் வந்துட்டு சரி உங்க அப்பா தான் பார்க்க வைக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, நம்ம போய் அங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து அவருமே சொல்றாரு. சோழன் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் தங்கலாம் அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டாரு. ஆனா அவங்க வீட்டுக்கு போனாதான் ஒரு டெஸ்ட் இருக்கு. ஸோ வழியிலே வந்து நிலாவோட அண்ணியோட அப்பாவும் அம்மாவும் நிற்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணி தான் உங்கள்ட்ட பார்க்க சொன்னாங்க, கொஞ்ச நாள் வந்து இருக்க சொன்னாங்க அப்படின்னு வந்து சொன்னோடனே நான் வந்து இவனை வந்து தங்க வச்சேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து சம்மந்தி எங்க மேலேயே கோவப்படுவாங்க, அதனால இவனை நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே நிலா வந்து தனியாக கூப்பிட்டு போய் சோழன் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி வந்துட்டு நான் கொஞ்ச நாள் இருந்து எங்க அப்பா வந்து பாத்துக்கிறேன், நான் வந்து இனிமேல் சுயநலமா யோசிக்க முடியாது, என்னோட அப்பா என்னோட குடும்பம், ஏன்னா என்னோட சுயநலத்துக்காக நான் வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே சோழனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அப்ப நம்ம இனிமே பார்க்கவே முடியாது அப்படின்னு வந்து சோழன் வந்து கேட்கறாங்க. அது எப்படிங்க முடியும், நான் என்னோட நிலைமையை வந்துட்டு என் மனசுல இருக்கிறத வந்து எங்க வீட்டில் இருக்கவங்களே புரிஞ்சிக்கலாம், ஆனா நீ தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு எனக்காக அடி வாங்கிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்ட, கண்டிப்பா நான் உன்னை வந்து ஒரு நாள் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கையில இருக்க காதுல இருக்க கம்மலை நகையெல்லாம் அவுத்து கொடுக்குறாங்க. ஏங்க அதெல்லாம் வேணாங்க, என்ன அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க சோழன். லாஸ்டா நிலா போகும்போது வந்து ஒரு ஹக் பண்ணிட்டு thanks சொல்லிட்டு போறாங்க. அது வந்து சூப்பரா இருந்தது பார்க்கறதுக்கே. சோழனை பார்க்க முடியல, ரொம்ப பாவமா இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அவர் வந்து சோகமா வந்து கார்ல ஏறி உட்காந்துட்டு இது வரையும் நிலா கூட எப்படிலாம் இருந்தாரு அப்படின்றத வந்துட்டு நிலா உட்காந்த இடம் அதெல்லாம் பார்த்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அண்ணன் வந்து கால் பண்றாரு, டேய் தயவு செய்து அந்த பொண்ணை மட்டும் விட்டு வந்தாரா, இங்க வந்து ஊர்ல எல்லாரும் வந்துட்டு புரணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளோட ராசி இல்லாதனால தான் அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க, நீ மட்டும் அந்த பொண்ணை விட்டுட்டு வந்தா அப்படின்னா அவ்வளவுதான், நம்மள எல்லாரும் வந்துட்டு பேசி கொண்டுடுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. என் சோழனுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஸோ கண்டிப்பா சோழன் வந்து அங்கே தான் நிலா இருக்கிற இடத்த சுத்தியே தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணவே முடியல. அவங்க அப்பா அம்மா என்ன சொல்ல போறாங்க, மறுபடியும் வந்து அந்த தாலியை கட்டிட்டாங்க அப்படின்னா நிலா சொன்னாங்கல்ல, நான் வந்து எங்க அப்பா முன்னாடி வந்து தாலியை கட்டி போட்டுறேன், இது வந்து சும்மா கல்யாணம் தான், இந்த கல்யாணத்தை விருப்பம் இருந்தப்ப நான் போனேன் அப்படின்னு வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கண்டிப்பா வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த காமெடி வில்லன் இருக்கால, அவனுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்றதுக்கு தான் இவங்க பிளான் பண்ணுவாங்க. ஸோ இவங்களோட ஃபோன் நம்பர் இவங்கள்ட்ட இருக்கு, சோழனோட ஃபோன் நம்பர் வந்து நிலா கிட்ட இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து மறுபடியும் வந்து சோழனை தேடி நிலா போவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது, நிலா எப்போ வந்து சோழனை மனசை புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.